நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. நம்முடைய வாழ்க்கை நம்முடைய கையில் என்று திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம். கடகராசிக்காரர்களாய நமக்கு இந்த மாதம் ஒரு மிகச்சிறந்த எதிர்பாராத ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஆடி மாதமும் தை மாதமும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதங்கள். சித்திரையும் ஐப்பசியும் தூக்கிவிடக்கூடிய மாதங்கள். இந்த ஆடி மாதத்தில் ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, திரு ஆடி பூரம், இப்படி பல விசேஷங்கள் நமக்கு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் ஆடி, இந்த ஆடியில் அதாவது கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு ஏழாம் வீட்டை பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் லாபஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இருந்து குருவனுடைய பார்வை ஏழாம் ஒன்பதாம் பார்வையை நம்முடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார். நமக்கு எட்டில் சனி, ஒன்பதில் ராகு, மூன்றில் கேதுவும் நான்கில் சந்திரனும் அமர்ந்து கொண்டு நம்மை வழிநடத்துகிறார்கள். சார், இதனால் நமக்கு என்ன சார் லாபம்? மூன்று நான்கு விஷயங்கள் லாபம். ஃபஸ்ட்டு, நாம் நினைக்கக்கூடியது நல்லபடியாக நடக்கும். அதாவது ஏதாவது வீடு மாறணும்னாலும், ரெண்ட் இல்லை சொந்த வீடு வாங்கணும்னாலும், ரெண்டல் வீடு மாறணும்னாலும் நிச்சயமாக மாறுங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கிறது. ஏன்னா நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், நம் அந்த பதினோராம் வீட்டுக்கு அதிபதியானவன் நமக்கு கடகத்தில் சுக்கிரன், சூரியன் புதனோடு, இது இவையெல்லாம் இருந்து நம்மை வழிநடத்துகின்றன. இதனால் first real estate business, construction business செய்பவர்களுக்கு இது ஒரு லாபகரமான மாதமாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிழல் இசை சம்பந்தப்பட்டது. ராகு நம்முடைய ஒன்பதாம் வீட்டில் அமைந்திருக்கிறார். சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரன் செவ்வாயினுடைய அனைத்து கோள்களுடைய ஆசையும் இருப்பதனால சின்ன திரை பெரிய திரையில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு பலன் தரும். முயற்சி எடுத்தால்தான் பலன் தரும். வீட்டிலேயே உட்காந்துட்டு கால் பண்ணிட்டு சும்மா கூப்பிடுவாங்கன்னு நினச்சா கூப்பிட மாட்டாங்க. நிச்சயமாக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக, நிழல் இசை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இது இரண்டாவது. மூன்றாவது பிஸ்னஸ். பிஸ்னஸ் என்பது நமக்கு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் பதினோராம் வீட்டில் அமைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஏழாம் வீட்டை சூரியன் புதன் சுக்கிரன் குரு பார்ப்பதனால் நிச்சயமாக நம்முடைய கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேற்படும், அதாவது அதிகமாக கூடியதாக இருக்கும். இதுவரையில் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் விலகி நாம் நினைக்கக்கூடிய முடிவுகளை எடுப்பதற்காக இருவரும் ஒத்துப்போவதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதனால் இன்னொரு விசேஷம், அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நமக்கு புத்திரன் இல்லாதவர்களுக்கு சந்தான பிராப்தி உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. இதற்கு அடுத்ததாக மெயினாக நமக்கு எந்த பிஸ்னஸ் மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக செவ்வாய் லாபஸ்தானத்தில் குருவோடு அமைந்திருக்கிறதுனால மெடிக்கல் நமக்கு ஏற்றம் தரக்கூடிய பிஸ்னஸாக அமைந்திருக்கிறது. மருத்துவத்தில் முதலாளியாகட்டும் தொழிலாளியாகட்டும் நல்ல ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஹோல்சேல்னா ஒரு ஒரு இடத்திலிருந்து ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்திற்கு முழுவதுமாக விற்பது, அந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஆடி மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. மேலும் இங்கேருந்து வெளிநாடு செல்பவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது. நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும்னு சொல்கிற மாதிரி நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதற்கான பிரயத்தனங்கள் நிச்சயமாக நம்மை வழிநடத்தும். யாருக்காவது வெளி ஊர் சென்று அல்லது வெளிநாடு சென்று ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு கேட்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி எடுத்தோம் ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர் நமக்கு கிடைக்கக்கூடியதாக நாம் நம்முடைய வீட்டோடு சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. நம்முடைய உறவினர்கள் நம்மோடு வந்து சேர்வதற்கும் ஒரு சின்ன எதிர்பாராத ஒரு விசேஷம் நிகழ்ச்சி நடப்பது, அதில் நாம் அனைவரையும் சந்திப்பதற்கும் உள்ள நிச்சயமாக இந்த மாதம் அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன உபாதைகள் வரத்தான் செய்யும். அடி வயதில் வலி இருக்கிறது, ஷோல்டர் பெயின் இருக்கிறது, அது தவிர உப்பு, சுகர், சால்ட் இருப்பவர்களுக்கு அது ரெகுலர், அதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி உபாதைகள் வருவதற்கு, அதை தடுப்பதற்கு நாம் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள், யூஸ்வலாக குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு கட்டாயம் வேணும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் இவை நான்கும் சேர்ந்திருப்பதனால ஒரு தரம் திருச்செந்தூர் சென்று வந்தோமையானால் நமக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக உண்டு. எங்கெல்லாம் நம்முடைய வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய ராம ஆஞ்சநேயர் கோவில், ராமனும் ஆஞ்சநேயரும் இருக்கக்கூடிய கோவில், அந்த ராமாஞ்சநேயரை சேர்ந்து வழிபட்டு வந்தோமையானால் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு வாரத்தில் ஒரு கிழமை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். சாயந்தரம் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வந்தோமையானால் நிச்சயமாக இந்த வாதம் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள உள்ள தைரியத்தை கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம், அதாவது தற்போது குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் இது நமக்கு எப்படி இருக்கும்?
சிம்மராசிக்காரர்களாய நமக்கு இரண்டில் கேதுவும் மூன்றாம் இடத்தில் சந்திரனும் நம்முடைய ராசி அதிபதி சூரியன் புதன் சுக்கிரன் பன்னிரெண்டிலிருந்து ஏழாம் இடத்தில் சனியும் எட்டாம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். நான்கு விஷயம் சார் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது மாதம், இந்த மாதத்தில் நமக்கு எப்படி இருக்கும் நான்கு விஷயங்கள் நாம் எடுத்துப்போம். ஒன்று, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு, சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன. ஏன்னா நம்முடைய அதிபதி சூரியன் பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஆறாம் வீட்டு வீட்டிற்கு அவருடைய பார்வை, குருவனுடைய பார்வையும் ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீட்டிற்கு அமைந்திருக்கிறது. ஏழில் சனி இருந்து நம்மை பார்க்கிறார். சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரும், ஆனால் அவையெல்லாம் சரி செய்யப்படும். நாம் வீடு மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஒரு ரெண்ட் வீடாக இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் ஒரு சிங்கிள் பெட்ரூமாக இருந்ததுன்னா டபுள் பெட்ரூமுக்கோ டபுள் பெட்ரூமாக இருந்ததுன்னா ஒரு பெட்டர் ஹோம் லிவிங்க்கு மாறக்கூடியதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நாம் முயற்சி எடுத்தோமையானால் அவை நமக்கு அமையும். அதே மாதிரி வீடு மனை நிலம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் யோஜனை செஞ்சுட்டு செகண்ட் தாட் எடுத்து செகண்ட் ஒப்பீனியன் எடுத்து அதற்கான முயற்சியை எடுப்பது என்பது மிகவும் நல்லது. அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம். மூன்றாவது பிஸ்னஸ். பிஸ்னஸ்னால் என்ன இருக்கும்? பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடியது செவ்வாயும் குருவும், அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் நன்றாக இருக்கும். கூடவே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட், அந்த நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாம் சிறிது சிந்தித்து செயல்படுவது. நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் மூன்றில் இருக்கிறார். ராசி அதிபதி சூரியன் புதனோடு சுக்கிரனோடு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் நமக்கு வரக்கூடிய லாபங்கள் சிறிது தட்டி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதாவது ஒரு டீல் நம்ம முடிக்கணும், கையெழுத்து போடணும்னா லாஸ்ட் மினிட்ல வந்து தடங் தடங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதற்கு நாம் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நம்மை வழி நடத்துகிறார். ஞானமோட்ச காரகன், ஞானத்திற்கு அதிபதியான புதன், அந்த வீட்டுக்கு அதிபதியான புதன் பன்னிரெண்டில் மறந்தனால சில சில சந்தர்ப்பங்களில் அவசரப்பட்டு முடிவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுக்கு கொஞ்சம் நிதானம் ஆக செயல்படுவது மிக நல்லது. அதே மாதிரி தான் நமக்கு ஏழு எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதனால் சின்னத்திரை பெரிய திரை நிழல் இசை சம்பந்தப்பட்ட ஒலி ஒளி சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருப்பவர்களும் அதற்கு எத்தனைப்பவர்களும் முயற்சி செய்பவர்களும் கொஞ்சம் அசத்தையாக இருக்கக்கூடாது. ரொம்ப எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கணும். அந்த எஃபர்ட்டை நம்ம போட்டுகிட்டே இருந்தால் தான் இந்த மாதம் இல்லைன்னா நிச்சயமாக ஒரு பத்து கால் நம்ம பண்ணினோம்னா, பத்து பேரை நம்ம சந்திச்சோம்னா இந்த மாதம் அதற்கு விடை வரலை அப்படின்னாலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதம் மாதங்களில் நமக்கு நிச்சயமாக அதற்கான பலன் தெரிவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்துல வந்து நம்ம முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சி கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் ஆயிடுத்து அப்படின்னா அதற்காக சோர்ந்து அமர்ந்து விடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான்காவதாக நம்முடைய ஒரு இடத்துல இன்னொரு இடத்திற்கு நாம் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாலோ அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு அதுவும் அப்படித்தான், மெடிக்கல் ரெப் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு, ரீட்டைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் சிறிது சிறிது உபாதைகள் அதிகமாக இருக்கக்கூடும். ஒரு இடத்துல வெளியில் போகிற இடத்துல நேரக்கூடிய உபாதைகள் அல்லது அதனால் ஏற்படக்கூடிய ஒரு சிறு வயிற்று வலி, தலைவலி, இப்படி உடல் உபாதைகள், மன உளைச்சல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது. ஆனாலும் நமக்கு பத்தில் குரு இருக்கிறதுனால, கூடவே செவ்வாயும் இருக்கிறதுனால அந்த வலிகளை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் திடத்தையும் ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆண்டவனை நாம் வணங்கி வருதல் என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சூரியன் லா அதாவது நமக்கு ஏற்றம் தரக்கூடியவன் சூரியன். அந்த சூரியனை நாம் வணங்கி சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அல்லது நவகிரகத்திற்கு ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று வணங்கி வருதல் ஞாயிற்றுக்கிழமைகளில், அல்லது மார்னிங்னா ஆறு டு ஏழு, ஈவினிங்னா ஏழு டு எட்டு சென்று ரெகுலராக வணங்கி வருதல் என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதை மறக்காமல் நம்ம செஞ்சோம்னா உடல் உபாதைகளாகட்டும், எதிர்வரக்கூடிய சிக்கல்களாகட்டும், இன்னல்களாகட்டும் எல்லாவற்றையும் தவிர்த்து நம் வாழ்க்கை ஆடி மாதம் மட்டுமல்ல மற்றும் வரக்கூடிய அனைத்து மாதங்களும் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்மை நாம் விட்டு கொடுக்காது, நம்முடைய உறவினர்களையும் நண்பர்களை விட்டு கொடுக்காது இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆடி மாதம் குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜூலை மாதம் பிறக்கக்கூடியது. விசாக நட்சத்திரத்தில் குரு தசையில் தசமி திதியில் பிறக்கக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரில் நாம் என்றென்றும் நாம் எடுத்த முயற்சியில் பின்வாங்கவே கூடாது சார். மெயினாக அந்த முயற்சி என்பது எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அதை பின்வாங்கவே விடக்கூடாது. இன்னைக்கு அந்த முயற்சி பலன் தரலைனாலும் நாளைக்கு நிச்சயமாக அது பலன் தரும். லக்னத்தில் கேதுவும், அதாவது நம்முடைய கன்னியில் கேது, இரண்டாம் இடத்தில் சந்திரன், ஆறில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதில் குரு செவ்வாய், பதினொன்றில் சூரியன் புதன் சுக்கிரன் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ஒரு பெரிய அரிய வாய்ப்பு சார். இந்த ஆடி மாதம் என்கிறது ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். ஆடி மாதமும் தை மாதமும் ஏற்றம் தரக்கூடிய மாதங்கள். நிச்சயமாக இந்த ஆடி மாதம் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் வரத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சங்கடம் நிச்சயமாக இருக்கும். சார் அது என்னைக்கு சார் இல்லை, லைஃப் லாங்காக இருக்குது அப்படின்னு சொல்பவர்கள் உண்டு. ஏன்னா அப்ஸும் டவுன்ஸும் நம்முடைய வாழ்க்கையில் சகஜம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவனான சனி ஆறாம் வீட்டில் அமைந்திருக்கிறான். அந்த ஐந்தாம் வீட்டை குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இப்படி அனைவரும் பார்க்கிறார்கள். குருவனுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக நம்முடைய ஐந்தாம் வீட்டிற்கு இருக்கிறதுனால நிச்சயமாக லாபத்தை தரக்கூடியதாக பிசினஸ் அமைந்திருக்கிறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
உதாரணத்திற்கு நம்ம வீடு மாறணும் அப்படின்னு சொன்னால் கூட, ரெண்டு வீட்டில் இருக்கும் அப்படின்னா கூட வீடு மாறுவதே நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஏன்னா மாற்றம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தரும் இந்த மாதம். அதற்காக நாம் கொடுக்கக்கூடிய அட்வான்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இது மட்டும் இல்லாமல் ஒரு எஃப்டியில் போட்டு வைக்கிறோம், மியூச்சுவல் ஃபண்டில் போடுறோம், அல்லது ஷேர்ஸில் போடுறோம். இந்த மாதிரியான எடுக்கக்கூடிய முயற்சிகள். இதை விடுத்து இன்னொன்று சொல்லலாம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு தெரியும், ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, சைன் பண்ணிச்சு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறதும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். பின்னாடி நமக்கு அதிக பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஷேர்ஸில் போடச்ச மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஒன்பதாம் வீட்டில் பத்தாம் வீட்டுக்குடையவனான சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கா. அதனால் நல்ல ஷேர்ஸில் நாம் போட்டோம்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு நல்ல பலனை மேம்படுத்தி தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஆடி மாதம் நமக்கு பட்டத்தை தரக்கூடியதாக, ஆடி பட்டம் தேடி தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாமல் இந்த நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அடுத்து வரக்கூடிய ஓர் இரண்டு வருடங்களில் நமக்கு சந்தான பிராப்தியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த ஆடி மாதம் வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளி மாநிலம் வெளி ஊர் செல்பவர்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்லேயோ அல்லது ப்ரமோஷன்லேயோ இன்க்ரிமெண்ட்லேயோ செல்பவர்களுக்கு, பிஸ்னஸ் வழியாக செல்பவர்களுக்கும் இந்த மாதம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலன் தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. முயற்சி எடுக்கணும் சார், முயற்சியே செய்யாமல் பலன் வேணும்னு கே கேட்டோம்னா கிடைக்காது. நிச்சயமாக முயற்சி செஞ்சால் பலன் கிடைக்கும்னா சில சில சந்தர்ப்பங்களிலே அது இழுத்து கொண்டு போகும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், நம்முடைய மூன்றாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு, இவர்களெல்லாம் இருந்தாலுமே நமக்கு நம்முடைய கன்னிராசியை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். இதனால் நமக்கு இந்த மாதம் ஆடி மாதம் கொஞ்சம் அப்படின்னு வழவழ குழகுழன்னு சில இடங்கள் இருந்தாலும், அது எப்படி சார் வழவழ குழகுழன்னா என்ன அர்த்தம்னா, அதாவது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இன்றைக்கி பலன் தராது, நாளைக்கு தரேன்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபா கேட்டிருந்தா அவன் ஈவினிங் நான் ஈவினிங் கட்டாயம் கொண்டு வந்து தந்துடுறேன்னு சொல்லுவான். ஆனால் சாரி ஃப்ரெண்டு, நாளைக்கு தரேன், நாளைக்கு அடுத்தால தந்துடுறேன் அப்படின்னு கொஞ்சம் அது ஜகா வாங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனாலும் நிச்சயமாக அது நடந்து முடிந்து விடும். ஆனால் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த முயற்சி பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்ம என்ன சார் செய்யணும்? முயற்சி பலன் தர்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தரணும். சில உபாதைகள் நமக்கு வரும். ஏன்னா லக்னத்தில் கேது ராகுவனுடைய பார்வை இருக்குது. அதனால் நமக்கு வரக்கூடிய தலைவலி வரக்கூடியது, பாதங்களில் ஏற்படக்கூடிய கோளாறு, இடுப்பிலே அப்டமன் பெயின் என்று சொல்வார்கள், அடிவயிற்று கோளாறு வரக்கூடியது, இவைகளெல்லாம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது ரத்தத்தில் இருக்கக்கூடியது சில சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, அதனால் விளையக்கூடிய நமக்கு கண்ணுக்கு தெரியாத அது ஏற்படுத்தக்கூடிய சில கோளாறுகள், இப்போ நம்ம மாத்திரை சாப்பிட்றோம், மாத்திரையினுடைய பலன் நமக்கு தெரிஞ்சு தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளே அது நல்ல பலனை தரக்கூடியது. அந்த மாதிரி சில உபாதைகள் நமக்கு இருக்கும். அந்த உபாதைகள் சரி செய்து நாம் இந்த மாதம் அதற்கான செலவுகள் கொஞ்சம் இருக்கும் சார், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த செலவுகளை எதிர்கொள்ளக்கூடியதாக நாம் அமைந்திருக்க வேண்டும், எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், நாம் நம்முடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வத்தை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு வீடு பார்க்குறதுனாலும் வீடு சைன் பண்ணோம் அப்படின்னாலும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஒரு அப்ளிகேஷன் சைன் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை வணங்குதல், குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுதல், வணங்குதல் அப்படிங்கிறது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வீட்டில் சவுண்டு கேட்டுன்னே இருந்தால் நல்லாயிருக்கும் சார். எங்கேயாவது ஒரு சைம் மாட்டி வைங்கோ, அது வந்து நல்ல மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சவுண்டு, அதுக்காக ரொம்ப பெல் சவுண்டு மாதிரி இருக்கல, சின்ன சிறு மணியை மாட்டி வைத்து அதனுடைய சவுண்டு வரக்கூடியதாக இருந்ததுன்னா ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.